உளங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, ஒளியுமிழ் புதுநிலவே, அன்பே அருகே அழகே உயிரே இன்பமே இனிய தென்றலே, பனியே கனியே வதகதனனியே, மாணிக்க சுடரே, மன்மத விளக்கே. கலைமகளின் கரம் தந்து கல்வியிலே தரம் தந்து நல்லாட்சிக்கான வரம் தந்த நம் முதல்வர் ஐயாவை என் சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். உளங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, ஒளியுமிழ் புதுநிலவே, அன்பே அழகே அழகே உயிரே இன்பமே இனிய தென்றலே, பனியே கனியே வதகதனனியே, மாணிக்க சுடரே, மன்மத விளக்கே என்றெல்லாம் தமிழை போற்றினாலும் தமிழை தமிழே என்று கூறுவதுதான் பெருமை என்று அழகாக கூறுவார் நம் முதல்வர். கோடு வளர் காடுதனில் ஓடி விளையாடுகின்ற பீடு மிகு மாநிலமும், பாடு திசை ஜோடி குயில் தாளமோடு பாவமிகு காணமயில் புள்ளினமும், பட்டுக்கொடி கொற்றக்கொடை சுற்றிச் சுடர் வெற்றி திரு பெற்றும்புல மானம் காக்க புறப்படுக மறவர் சேனை, மானம் காக்க புறப்படுக மறவர் சேனை. இன்புற்றான் என் தமிழன். இங்கு வந்த இந்திதனை எதிர்ப்பதற்கு துணிவே இன்றி செங்குத்து தூணை போல் நிற்கின்றானா அல்லது அங்கத்தில் துடிப்பின்றி கிடக்கின்றானா? ஐயோ பாவம், அவனுக்கு சங்கத்தில் பாட்டெழுதி அரங்கேற்றுங்கள் என்று இந்தியை எதிர்த்து தமிழ் மொழியை அரியணை ஏற்றியது நம் திராவிட மாடல் ஆட்சிதானே. தடியூன்றி நடக்கின்ற பெரியாரும் இல்லை, தமிழூன்றி நடக்கின்ற கலைஞரும் இல்லை, கொடியேற்றி இந்த கழகத்தை தொடங்கி வைத்த பேரறிஞர் அண்ணாவும் இல்லை. இப்படி இந்த படிக்கட்டுகளை அமைத்திட்ட எந்த தலைவர்களும் பக்கத்தில் இல்லை என்றாலும் இந்த மூன்று வெடிமருந்தையும் தன் மூளைக்குள்ளே தாங்கிக் கொண்டு தமிழகத்தை வென்றெடுத்தார் நம்முடைய முதல்வர். அது மட்டுமல்லாமல் அன்பு உடன்பிறப்புகளே என்ற ஒற்றை காவியத்தை வைத்தார் கலைஞர் என்றால், அப்பா என்ற ஒற்றை வார்த்தையிலே வரலாற்றை படைத்தவர் நம் முதல்வர். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக உமிழ்நீரை கூட விழுங்குவதற்கு நேரமின்றி ஊரெல்லாம் உரையாடி உழல்பவர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலாரின் கூற்றுக்கிணங்க பசித்த ஒரு குழந்தையின் முகத்தை கண்ட அடுத்த கணமே அவர் கொண்டு வந்த ஒரு சட்டம், அதுவே காலை உணவு திட்டம். கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும் சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும் என்ற வரிகளுக்கிணங்க நம் முதல்வர் ஐயா செயல்படுத்திய நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக ஏரோட்டுபவனின் மகன் ஏரோப்ளேன் ஓட்டுகின்றார், களை பறிப்பவனின் மகன் கலெக்டர் ஆகின்றார்.
பெண்கள் விண்வெளிக்கே போனாலும் அவர்கள் போக முடியாத ஒரே இடம் கோவிலின் கருவறை. அனைவரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டத்தால் இனி கரு சுமக்கும் பெண் கூட கோவிலின் கருவறையில், அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற வாதத்தை மாற்றி பெண்களுக்கு சொத்துரிமை தந்து, வாழ்வுரிமை தந்து, கல்வியை தந்து, கல்விக்கு தொகையையும் தந்து, இடஒதுக்கீடு தந்து, சம உரிமையை படைத்து, பெண்களின் தடைகளை உடைத்து, பெண்களின் வழித்தடத்தை வாழ்க்கை தடமாக மாற்றி வரும் ஒரு சகாப்த நாயகர் நம் தமிழ்நாட்டின் முதல்வர். கூத்தினோடா என்ற பாரதியாரின் வரிகளுக்கேற்ப Vellum Tamil Pengal என்ற மாபெரும் மாநாட்டை நடத்தி பெண்மையை போற்றுவதுதான் நம் திராவிட மாடல் அரசியுடைய புரட்சி. அது மட்டுமல்லாமல் நான் இன்னொரு கருத்து சொல்கிறேன். அது என்னவென்றால், விதவைக்கு கைம்பெண், ஊனமுற்றவர்களுக்கு மாற்றுத்திறனாளி, மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு திருநங்கை என்று பயிரிட்ட தாயுமானவர் கலைஞரையாவுடைய வழியில் பெண்களுக்கு இலவச பேருந்து என்று இல்லாமல் கட்டணமில்லா பயணம், பெண்களுக்கு உதவித்தொகை என்றில்லாமல் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், நான் முதல்வர் திட்டம் என்று திட்டங்களின் பெயர்களில் கூட பெண்களுக்கு சுயமரியாதையை தருவது நம் திராவிட மாடல் ஆட்சிதானே. ஒரு பெண் இன்னும் இந்த தமிழ் மண்ணில் வெற்றி புன்னகையோடும் நம்மால் முடியும் என்ற நம்பிக்கையுடனும் வாழ்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? நம் முதல்வர் இந்த நாட்டை ஆள்கிறார் மட்டுமல்ல, நம் அப்பா இந்த பெண் சமூகத்தை பாதுகாப்பாக பார்த்து கொள்கிறார் என்பதே எங்கள் நம்பிக்கைக்கு காரணமே நம்முடைய திராவிட மாடல் அரசு தானே. அது மட்டுமல்லாமல் கொள்கை இல்லாத தலைவர்கள் நல்ல ரசிகர்களை வேண்டுமானால் உருவாக்கலாம், ஒரு பொழுதும் நல்ல தலைவர்களை உருவாக்க முடியாது. திராவிடத்திற்கு என்றும் இல்லை வறட்சி, என்றும் இருப்பது வளர்ச்சி, எழுச்சி. அதற்கு சாட்சி நம் முதல்வருடைய ஆட்சி. நாடு போற்றும் அந்த ஐந்தாண்டு தொடரட்டும் பல்லாண்டு. மீண்டும் நீங்களே முதல்வர், மீண்டும் மீண்டும் நீங்களே முதல்வர். நன்றி, வணக்கம்.